நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட கடல் பற்றிய வீடியோவை தூத்துக்குடியிலிருந்து பார்த்தீங்க. அந்த ஷார்ட்டை அப்படியே இங்கே கொண்டு வந்து இறக்கியிருக்கேன். இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டுப்பாளையம், அதாவது ஊட்டி மேட்டுப்பாளையத்துக்கும் சத்தியமங்கலத்துக்கும் நடுவில் இருக்கிற ஒரு வனப்பகுதி. சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த இடம் வந்து யானைகளும் புலிகளும் சிறுத்தைகளும் உழவித்திருந்த ஒரு மிகப்பெரிய வனப்பகுதியாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த நிலப்பரப்போட அமைப்பை பார்த்தா அப்படி தான் தோணுது. ஆனால் இப்போது இந்த இடம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இங்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக எந்த பச்சை நிறமும் இல்லை. அங்கொன்றும் இங்கொன்னுமா தான் சில மரங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு காலகட்டத்தில் இயற்கையோட வளமையில் நீந்தி விளையாடிய இந்த இடம் இப்போ காஞ்சு போய் கண்ணுக்கு ரொம்ப பாவப்பட்ட இடம் மாதிரி காமிக்குது. இது ஏன் இப்படி ஆச்சு? இந்த இடத்தை திரும்ப இயற்கை வளம் மிக்க ஒரு இடமா நம்ம மாற்ற முடியாதா அப்படின்னு நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்ப்போம். நான் ஏற்கனவே இந்த தூத்துக்குடி வீடியோவிலிருந்து உங்களோட பகிர்ந்துக்கிட்ட அந்த காரியத்திலிருந்தே நான் இந்த காணொலியோட விபரத்தை ஆரம்பிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த நெய்தல் நிலத்தில் இந்த கடல் வளத்திலிருந்து விதைக்காமல் எப்படி விளைச்சலை எடுக்கிறீங்களோ அதே போல் நிலப்பகுதியில் நாம் செய்யக்கூடிய விவசாய முறையிலையும் செய்ய முடியாதா, கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இதற்கு முன்னாடி போட்ட காணொலியில் நம்ம பேசியிருந்தோம். அதை எப்படி நாம் நிலப்பகுதியில் நடைமுறைக்கு கொண்டு வரலாம், அதுக்கு நாம் என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த விவசாய முறைனா என்ன, தாவரங்களோட வளர்ச்சினா என்ன, இந்த நிலப்பரப்போட அமைப்பு, இதோட இயல்பு, இதையெல்லாம் பற்றி நாம் முழுதாக தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கக்கூடிய முயற்சியில தான் இந்த காணொலியை ஒரு முதற்கட்ட முயற்சியாக உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இயற்கை வளம் மிக்க இயற்கையோட இயல்புல இந்த நிலப்பரப்பை வளர விட்டோம்னா இந்த நிலமும் வளமாகும். அதே சமயத்தில் விவசாயம்ங்கிற பேரில் விவசாயம்ங்கிற செயல்பாட்டால் நமக்கு உணவும் வேறு வகையான அத்தியாவசிய தேவை பூர்த்திகளும் நடக்கும். ஆனால் அதற்கு முன்னாடி இயற்கைனா என்ன, இயற்கையில் தாவர வளர்ச்சி எப்படி இருக்கணும், இந்த நிலப்பரப்பு எப்படி இருந்துச்சு, அதை எந்த மாதிரி மாற்றிருக்கோம் அப்படிங்கிற புரிதலெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா இதை நம்ம அடிப்படையிலிருந்து பார்த்துட்டு வரணும். அதற்கான முயற்சிகள் தான் இனிமேல் வரக்கூடிய சில காணொளிகளில் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்க. இந்த காணொலியில உணவு உற்பத்தி பற்றியும் உணவு உற்பத்தியோட உச்சகட்ட நவீன முறையை பற்றியும் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்க. வாங்க இந்த காணொலிக்குள்ளே போகலாம். தொடர்ந்து இந்த நிலப்பரப்பை பற்றியும் விவசாயம் பற்றியும் இந்த செயல்பாடுகளை பற்றியும் நம்ம நிறையா பேசலாம்.
அன்பு மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்கள் ரொம்ப அருமையாக இருக்கோம். இந்த இடத்த பார்த்தீங்க இல்லையா, எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த தண்ணீரை வந்து கண்ணால் பார்த்தாவே இப்போ சந்தோஷம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்ம தமிழக பகுதி மாறிட்டு வருது. ஏன்னா கடந்த பல மாதங்களாக இங்கே சரியான மழை அளவு இல்லை. ஃபோனை கையில் வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நாங்கள் இன்றைக்கி வர்ற அவசரத்தில் நம்ம பொள்ளாச்சி சைட்டுக்கு வர்றப்போ மைக்கை மறந்துட்டு வந்துட்டோம். அதனால் உங்களுக்கு இந்த சத்தத்தில் உங்களுக்கு நல்லா நான் பேசுகிறது கேட்கணுங்கிறதுக்காக இதில் ஆடியோ தனியாக ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் ஃபோனை கையில் வச்சுருக்கேன். இந்த காணொளி எதை பற்றி இருக்குது அப்படின்னு பார்த்தா, நம்ம விவசாயத்தை பற்றி நிறைய விழிப்புணர்வு வீடியோக்களை உங்களோட பகிர்ந்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு முக்கியமான வீடியோ இது. நெல் வயலை பற்றி உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நான் நினச்சேன். அதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக உதாரணமாக இந்த இடம், இந்த தண்ணி பாயக்கூடிய இந்த வாய்க்கால் வந்து உங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியோட இன்ட்ரோடக்ஷனை இந்த இடத்துலேருந்து கொடுத்துட்ருக்கேன். இனி வரப்போகிற காட்சிகளை நீங்கள் பார்க்க பார்க்க நான் சொல்கிற கருத்துக்களும் நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு விருப்பப்பட்ட காரியங்களும் உங்களுக்கு சரியான முறையில் உங்களை வந்து சேரும்னு நான் நம்புகிறேன். பொதுவாக வந்து காடுகளில் வாழ்ந்து திரிந்த மனிதன் காடுகளில் கிடைத்த இறைச்சியையும் தாவரங்கள்லேருந்து கிடைத்த உணவுப் பொருட்களையும் பறித்து பறித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். மலைகளில் பெய்த மழைநீர் காடுகள் வழியாக ஓடி வந்து சமதள பரப்பில் தேங்கி நிற்கும்போது தான் மனிதன் விவசாயம் அப்படிங்கிறத நம்ம தனிப்பட்ட முறையில் செஞ்சு உணவை உற்பத்தி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளே போகிறான். அப்படி உருவானது தான் இந்த நெல் வயல்களும் தானியங்களை உருவாக்குற பருப்பு வகையில் உருவாக்குற விவசாய முறையும். இப்போ பருப்புகள் எல்லாமே முல்லை நிலத்தில் உங்களுக்கு காடுகளில் தானாகவே விளைந்து வந்துடும். ஆனால் எந்த காடுகள்லையும் நெல் வயலை நீங்கள் இயற்கையாக பார்க்க முடியாது. இந்த நெல் வயலை பற்றி ஓடி வந்த தண்ணீரை நிறுத்துனது மூலமாக இந்த நெல் வயலை எப்படி மனிதன் உருவாக்குனா, இதற்கும் விவசாயத்தை உருவாக்குன அந்த காலகட்டத்திற்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தொடர்ந்து நிறையா கருத்துக்களை சொல்கிறேன், நிறையா காட்சிகள் வரும். தொடர்ந்து இணைந்திருங்க. நம்ம GO INDIA GREEN சேனலில் வர வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் நிறையா சப்போர்ட் கொடுக்குறீங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு இந்த காணொலி யார் யாருக்கு பயன்படும்னு உங்களுக்கு தெரியுதோ அவங்க எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த காணொலியில் நிறையா கருத்துக்கள் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். இது உங்கள் GO INDIA GREEN channel. நான் உங்கள் தீப். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த GO INDIA GREEN நிறுவனம் பெயருக்கு தகுந்தாற் போலேயே எங்கெல்லாம் முடியுதோ அங்கெல்லாம் பசுமையான தாவரங்களை வளர்த்தெடுக்கணுங்கிற முயற்சியில் இருக்கிறோம். இதனால தான் இயற்கையை பற்றிய சில புரிதல்களை நம்ம சேனல் மூலமாக நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கலான்னு சொல்லி இந்த மாதிரியான காணொளிகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் அப்படிங்கிறது எல்லா மனிதர்களுக்கும் பிடித்தமான ஒன்றாக இருக்குது. அதற்கு காரணம் அது நம்ம ஜீன்லேயே இருக்குது, அதாவது மரபணுவிலேயே இருக்குது. ஒவ்வொரு மனிதனும் அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிற எல்லா செயல்பாடுகளையும் இயற்கையிடமிருந்து தான் கற்றுக்கிட்டு இருக்கான். அதில் ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த விவசாய முறை. விவசாயத்தை பல நூற்றாண்டுகளாக, இன்னும் சொல்லப்போனால் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதன் இயற்கையிடமிருந்து கற்றுக்கிட்டு இப்போ நவீனமாக கண்டுபிடித்திருக்கிற, அதாவது நான் சொல்கிறது விவசாய முறையில் நவீனமாக கண்டுபிடித்திருக்கிற நெல் விவசாய முறை வரைக்கும் அவன் இயற்கையிடமிருந்து தான் கற்றுக்கிட்டு இருக்கான். என்ன நகைச்சுவைனா, அவன் கற்றுக்கிட்ட ஒவ்வொரு காரியத்தையும் நாட்கள் ஓட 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 நிறைய இயல்பான காரியங்களை மாற்றி இயல்புக்கு மாறான செயல்பாடுகளில் இறங்குனதால இந்த விவசாயத்தை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாம் கெடுத்து வச்சிருக்கோம். இயற்கையின் வனப்பை நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த இயற்கைக்குள்ள எவ்வளவு பல்லுயிர்த்தன்மை இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். நாம் செய்த தவறு என்னன்னா, விவசாய முறையை கற்றுக்கிட்டு அதை தொழிலாக மாற்றும்போது ஒரே ஒரு பொருளை கையில் எடுத்துக்கிட்டு அந்த பொருளை நோக்கியே ஓடுனது தான். இப்போ இயற்கையில் ஒவ்வொரு மாதிரியான தாவரங்களும் ஒவ்வொரு வகையில் அந்தந்த இடத்திற்குண்டான சிறப்பியல்புகளோட வளர்ந்துருக்கிறத நீங்கள் இயற்கையை கவனித்து பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனால் நம்ம மேம்போக்காக சில புத்தகங்களை படிச்சுட்டு சில பட்டப்படிப்புகளை முடிச்சுக்கிட்டு இந்த விவசாயத்தை செஞ்சிடலாங்கிற நம்பிக்கையில் நம்ம வரும்போது தான் இங்கே இந்த மாதிரியான தவறுகள் நடக்குது. இந்த தவறுகள் குடி தண்ணீருக்கே மனித இனத்தை போராட்டம் செய்யக்கூடிய அளவிற்கு கொண்டு போய் விட்டுருக்குதுன்னே சொல்லலாம்.
இயற்கையில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளையும் நீங்கள் உற்று கவனித்தால் தெரியும், இயற்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பல்லுயிர் பெருக்கமும் ஒன்றோடு ஒன்று ஏதாவது ஒரு வகையில் தொடர்புடையதாக தான் இருக்கும். இதை நம்ம தடுத்து நிறுத்திட்டு அந்த இயற்கையை அழிச்சிட்டு எனக்கு தேவையான பொருட்களை மட்டுமே நாங்கள் விளைவிப்பேங்கிற முயற்சியில் மனிதன் இறங்கும்போது தான் இங்கே எல்லா பிரச்சனையும் துவங்குது. அப்படிப்பட்ட பிரச்சனை தான் மனிதனை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. இப்போது வேளாண்மை செய்து, அதாவது வேட்டையாடிய சமூகம், அதற்கப்புறம் விலங்குகளோடு வாசம் செய்து விவசாயம் செய்த சமூகம் ஆற்றுப்படுகைகளுக்கு நகர்ந்து வந்து உழவு செய்து நெல் வயல்களையும் அது சார்ந்த தானியங்களையும் விளைவிக்கும் முயற்சியில் இறங்கினதுக்கப்புறம் தன்னோட தொழில் முறையில் இது மட்டுமே இருந்தால் போதும், நான் இதை பொருளாதாரமாக மாற்றிக்கிட்டு நல்ல முறையில் வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை மனிதர்களுக்கு எப்போ உருவாச்சோ அப்போவே விவசாயம் அழிவு பாதையை நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு உலகமான இந்த பூமி பந்தை மேலும் அழிவின் பாதையை நோக்கி போகாமல் தடுக்கணும்னா நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம மனநிலையை மாற்றணும். விவசாயம் பற்றிய நம்ம பார்வையை மாற்றணும். இந்த ஒற்றை பயிர் முறையை கையில் எடுத்து வெறும் பொருளாதாரத்தின் நோக்கத்தோட மட்டுமே செய்கிற விவசாய முறையை இன்றைக்கே நிறுத்திட்டு இயற்கையில் தாவரங்கள் எப்படி பல்கி பெருகி பல்லுயிர் தன்மையோடு இருக்கோ அதே மாதிரியான ஒரு விவசாய வடிவமைப்பு முறையை நாம் பின்பற்றினால் ஒழிய நம்ம பூமியை அழிவின் பாதையிலிருந்து தடுத்து நிறுத்தவே முடியாது. அது எப்படிப்பட்ட வடிவமைப்பு முறை? தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருங்க. இன்னும் பல காணொளிகளில் அந்த வடிவமைப்பு பற்றிய முழு விவரங்களோட நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறோம். இது உங்கள் GO INDIA GREEN நிறுவனம். நான் உங்கள் தீப். தொடர்ந்து இணைந்திருங்க. அடுத்தடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை வந்து சந்திக்க நாங்கள் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.